இறைமாட்சி. ஏற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்ல தரசு. குறளெனும் முப்பால் திருவள்ளுவரெனும் முதற்பாவலர். விளக்கம்: பொருள் வரும் வழிகளை மென்மேலும் உருவாக்குவதும் ஈட்டிய பொருள்களை காத்தலும் காத்தவற்றை வகுத்தளிக்கும் ஆற்றலும் உடையதே அரசு. இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் அரசும் ஆற்றலும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் குடும்பத்திற்கும் ஊருக்கும் எவ்வாறு வரவு செலவு கணக்கு சிறப்பாக திட்டமிடுவது என்பது பற்றி ஓர் எடுத்துக்காட்டுடன் காண்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
ஒரு ஏரியா தூர்வாரத்துக்கு 34 லட்சம் ரூபாய் ஆகாதியா? என்னையா சொல்ற? ஆமாங்கய்யா. கணக்கு போட்டு பார்த்ததுல 9 லட்சம் சொச்சம் இருந்தா போதும்னு தோணுதியா? ஏன் இந்த வேலைக்கு கவர்மெண்ட்டுக்கு ஜிஎன்டி கம்பெனி கொட்டேஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க கொட்டேஷன் கொடுக்கும் போதே 35% லாபம் வச்சு தான் கொடுத்துருப்பாங்க. இந்த 35% லாபம் வந்து 11,90,000 ரூபாய் ஆகுதுங்க. இதை அந்த 34 லட்சம் ரூபாயில கழிச்சிடலாம். இந்த வேலையை அவங்க செஞ்சாங்கன்னா ஜேசிபிக்கு ஒரு மணி நேரத்துக்கு 650 ரூபாய் வாடகையும் லாரிக்கு 200 ரூபாய் வாடகை கொடுக்கணும். இதே நாம செஞ்சோம்னா ஜேசிபிக்கு 500 ரூபாய் வாடகையும் லாரிக்கு 150 ரூபாய் கொடுத்தா போதும். அது மட்டும் இல்ல, ஏரியில வெட்டுற மண்ணை வெளியே கொண்டு போய் கொட்டாம ஏரி கரையில கொட்டினோம்னா கரையும் ஸ்ட்ராங் ஆகும், டீசல் கொடுக்குற பணமும் மிச்சமாகும். இந்த வகையில ஒரு 8,40,000 ரூபாய் குறையும். அது மட்டும் இல்ல, 30 நாளைக்கு 4 மணிக்கு 250 பேர் வேலை செய்யணும். அவங்க வேலை செஞ்சாங்கன்னா பெரிய ஆளுக்கு 120 ரூபாயும் சித்தாளுக்கு 80 ரூபாயும் கொடுப்பாங்க. நாம வேலை செஞ்சோம்னா பெரிய ஆளுக்கு 100 ரூபாயும் சித்தாளுக்கு 60 ரூபாய் கொடுத்தா போதும். இந்த வகையில ஒரு 1,50,000 ரூபாய் குறையும். அது மட்டும் இல்ல, நம்ம ஏரியில மண் எடுத்து சாயில் டெஸ்ட் பண்ணதுல 6 அடி வரைக்கும் களிமண் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வகையில எப்படியும் ஒரு 3000 லோடு களிமண் தேரும். லோடுக்கு 100 ரூபாய்னாலும் 3000 லோடுக்கு செங்கல் சூளைக்கும் ஓடு ஃபேக்டரி வித்தா நமக்கு 3 லட்சம் ரூபாய் கிடைக்கும். இதெல்லாம் கூட்டி அந்த 34 லட்சம் ரூபாயில கழிச்சா 9,20,000 ரூபாய் தான் ஆகும். இதுக்கும் ஒரு வழி இருக்கு. நம்ம ஏரியில இருக்க தண்ணியை பயன்படுத்துற 6300 ஏக்கர் நிலத்துக்கு சொந்தக்காரங்க கிட்ட ஏக்கருக்கு 150 ரூபாய் வசூல் பண்ணோம்னா நாமளே நம்ம ஏரியை தூர்வாரிடலாம்.
சரியா சொன்ன செல்லத்துரை.